தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றைய தொடர்பு.
முதலாவது ரூஹி வந்திருக்காங்களா? அவங்களுடைய பெற்றோர் ரூஹி, அவருடைய பெற்றோர் யார் வந்திருந்தாங்கன்னா பரிசை வந்து வாங்கிக்கங்க பொறுப்பாளர். இந்த பரிசை கண்ணியத்திற்குரிய சொல்முரசு ஹசரத் விருந்தகை அவர்கள் வழங்குவார்கள். சரி, கண்ணியத்திற்குரிய மதரசாவுடைய நூருல் இஸ்லாம் அரபிக்கனுடைய முதல்வர் பெருந்தகை யஹ்யா ஹசரத் அவர்கள் இந்த பரிசை வழங்குவார்கள். இரண்டாவது அல் ஷிஃபா, அவருடைய பொறுப்பாளர் யார் வந்திருக்கீங்களா? அல்லது அந்த பரிசை மேலே கொடுத்து அனுப்புறீங்க, அவங்களுடைய பெற்றோர்கள்ட்ட கொடுத்துருங்க. மூன்றாவது சமீரா ஃபாத்திமா, தந்தை பெயர் முகமது யூசுப். சமீரா ஃபாத்திமா, தந்தை பெயர் முகமது யூசுப் வந்திருக்காங்களா? ஜமாத்துடைய முத்தவல்லி ஆர்நாச்சியார் அவர்கள் வழங்குகிறார்கள். இந்த பரிசை மேலே கொண்டு போய் கொடுத்துருங்க. அங்கே பெற்றோர்களையும் முன்னால் வச்சு கொடுங்க. நாலாவது அஸ்மா, தந்தை பெயர் சையத் இப்ராஹிம். அவருடைய பொறுப்பாளர் யார் வந்திருக்கீங்களா? ஹமீத் பாய் வாங்கிக்கோங்க. அண்ணன் அஸ்மா இல்லையா? அஸ்மா உங்க பொண்ணு. ஜன்னத் ஃபாத்திமா, தந்தை பெயர் அபு தாஹிர். கண்ணியத்திற்குரிய ஈசி இப்ராஹிம் ஆச்சியார் அவர்கள் வழங்குகிறார்கள். ஆயிஷா மஷஹூதா அப்துல் ரஹ்மான், தந்தை பெயர் அப்துல் ரஹ்மான். அவருடைய பொறுப்பாளர் வந்தால் வாங்கிக்கிங்க, இல்லைன்னா மேலே கொடுத்துட்ருங்க. சமீன் அஃப்ரோஸ் பாத்திமா, தந்தை பெயர் காசிம். அதை மேலே கொடுத்துட்ருங்க. ஹிதாயா ஃபாத்திமா, தந்தை பெயர் ஹபீபுல்லா. பொறுப்பாளர் வந்திருக்காங்களா? அதை மேலே கொடுத்துட்ருங்க. ஷாஹினா ஃபாத்திமா, தந்தை பெயர் சுஹைல் அகமது. கண்ணியத்திற்குரிய நூர் ஹசரத் அவர்கள் இதை வழங்குவார்கள்.
ஷஹனாஸ் பாத்திமா, தந்தை பெயர் முகமது ஷஹதாப். வந்திருக்காங்களா? ஷஹனாஸ் பாத்திமா, தந்தை பெயர் முகமது ஷஹதாப். மேலே கொடுத்துட்ருங்க. இந்த ஸ்போக்கன் இங்கிலீஷ் வகுப்பை சிறப்பான முறையில் இந்த ஒரு மாத காலம் நடத்திய ஆசிரியை அவர்களுக்கு பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. பொன்னாடையை போர்த்தி அவர்களை கௌரவிக்கும்படி ஆசிரியர்களிடத்தில் நாம் கேட்டுக்கொள்கிறோம். ராஹிலா பானு, கணவர் பெயர் ஜே முகமது உஸ்மான். வாங்க. இந்த பரிசை ஜமாத்துடைய முத்தவல்லி ஹார்னாஜியார் அவர்கள் வழங்குகிறார்கள். சிறப்பான முறையில் இந்த ஒரு மாத காலம் ஓதி முடித்த ஃப்ரெஷ்ஷாக நம்ம பிள்ளைங்களுக்கு சிறப்பான முறையில் பயிற்சி அளித்த நம்முடைய கண்ணியமிக்க மக்தப் மதரசாவுடைய இந்த கோடை கால சிறப்பு பயிற்சி வகுப்பு ஆசிரியர்கள் இருவருக்கும் பரிசு வழங்கப்படுகிறது. அதை கண்ணியத்திற்குரிய நம்முடைய சிறப்பு விருந்தினர் ஷேக் அப்துல்லா ஜமாலி ஹஸ்ரத் அவர்கள் வழங்குகிறார்கள். தாரிக் அலி நூரானி ஹஸ்ரத், அபூபக்கர் சித்திக் நூரைன் ஹஸ்ரத், இந்த ரெண்டு பேரையும் ஹஸ்ரத் அவர்கள் கண்ணியப்படுத்துகிறார்கள் பரிசு வழங்கி. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 600 மதிப்பெண்ணுக்கு அதிகமான 550க்கு மேல் யார் வாங்கியிருந்தார்களோ நம்முடைய மஹல்லாவை சார்ந்தவர்கள் அவர்களை கௌரவிக்கிற நிகழ்ச்சியை நாம் தெரியப்படுத்தி இருந்தோம். ஒரு சிலர் இன்னும் தகவலை தெளிவான முறையில் தந்ததாக தெரியல. இதுவரைக்கும் நம்ம 12 மாணவ மாணவருடைய தகவல் தான் ஓரளவுக்கு வருகை தெளிவுபடுத்தப்பட்டு வந்திருக்கு. மார்க் ஷீட் கொடுத்துருக்குறாங்க. அதில் 600க்கு 582 மதிப்பெண்கள், சரியா ஒரு 18 மதிப்பெண் தான் இல்லை, 600க்கு 582 மதிப்பெண்கள் பெற்று ஸ்கூல் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது டிஸ்ட்ரிக்ட் லெவலில் நல்ல மதிப்பெண்ணை பெற்றிருக்கிறார் என் முகமது அஷ்ரப், நம்முடைய மதரசாவுடைய மாணவர். தந்தை நிசாமுத்தீன், அவரை கண்ணியப்படுத்தப்படுகிறார். இதனுடைய பரிசை கண்ணியத்திற்குரிய பெரிய பள்ளி இமாம் சாபிர் அஸ்த் அவர்கள் வழங்குகிறார்கள். அவருடைய பெற்றோருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. இரண்டாவது 600க்கு 572 மதிப்பெண்களை பெற்றவர் இர்ஃபானா ஷஹனாஸ், தந்தை பெயர் சையது. அந்த பரிசை கண்ணியத்திற்குரிய இசி இப்ராஹிம் ஆஜியார் அவர்கள் வழங்குகிறார்கள். பொன்னாடை பொருத்தி பரிசை வழங்கி கௌரவிக்கிறார்கள்.
மூன்றாவது 600க்கு 552 மதிப்பெண்கள் சப்ரன் ஜமீலா, தந்தை பெயர் ஷாகுல் ஹமீத். இந்த பரிசை நம்முடைய ஜமாத்தினுடைய நம்முடைய மஸ்ஜிதுடைய செயலாளர் வழக்கறிஞர் ஷானவாஸ் பாய் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். இந்த பரிசுகளை பெறுகிற மாணவியர்களை பெண்கள் தரப்பிலே அவர்களை முன்னால் வந்து நிற்க வைத்து கௌரவிக்கும்படி ஆசிரியர்களிடத்திலே கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். 10ஆம் வகுப்பினுடைய பொது தேர்விலே அதிக மதிப்பெண் பெற்றவர்களை கண்ணியப்படுத்துகிற நிகழ்ச்சி. முதலாவது எம் ஹாமிதா, தந்தை பெயர் மீரான், அவரும் அவருடைய பொறுப்பாளர் வந்திருக்காங்களா? இந்த பரிசை கண்ணியத்திற்குரிய ஜமான் ஹாஜியார் அவர்கள், நவீன் ஜமான் ஹாஜியார் அவர்கள் பரிசு வழங்கி பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். இரண்டாவது ஏ நஜீபா ஹினா, தந்தை பெயர் அப்துல் ஹக்கீம் தாவூதி ஹசரத் அவர்கள். இந்த பரிசை கண்ணியத்திற்குரிய ஆர் நாஜியார் அவர்கள் கௌரவிக்கிறார்கள். மூன்றாவது எம் கே ஹசீனா மர்சூகா, நம்முடைய ஆசாத் நகர் பள்ளியினுடைய இமாம் பெருந்தகை கமாலுத்தீன் பாக்கவி ஹசரத் அவருடைய மகளார், அவருடைய மகள் ஹசீனா மர்சூகா. இந்த பரிசுகளை பெறக்கூடிய மாணவியர்களை கொஞ்சம் முன்னால் மேடையில முன்னால் வந்து அவர்களை கௌரவிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த பரிசை கண்ணியத்துக்குரிய யஹ்யா ஹசரத் அவர்கள் வழங்கி கௌரவிக்கிறார்கள். கமாலுத்தீன் பாக்கவி ஹசரத்துடைய மகளார் 500க்கு 468 மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார். அடுத்ததாக ரிஃபாத் பாத்திமா, தந்தை பெயர் ஏ அக்பர் அலி, 500க்கு 464 மதிப்பெண்களை பெற்றிருக்கிறார். இந்த பரிசை கண்ணியத்துக்குரிய ரஃபீக் பாக்கவி ஹசரத் அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கிறார்கள். அடுத்ததாக ஆரிஸ் அர்மாஸ், தந்தை பெயர் ஆசிப் அஹ்மத். இந்த பரிசை ஜமாத் உலமாவுடைய செயலாளர் சலாஹுதீன் பாக்கவி ஹசரத் அவர்கள் கௌரவிக்கிறார்கள்.
அடுத்ததாக எஸ் முகமது ஜாசில் 500க்கு 462 மதிப்பெண்கள். தந்தை பெயர் சையது நிசார் அலி. இந்த பரிசை வரலாற்று ஆய்வாளர் சானோ அஸ்மாய் அவர்கள் கௌரவிக்கிறார்கள். பொன்னாடை பொருத்தி பரிசு வழங்கி கௌரவிக்கிறார்கள். 500க்கு 462. எஸ் அர்ஷியா, தந்தை பெயர் சலீம். எஸ் அர்ஷியா, தந்தை பெயர் சலீம். இந்த பரிசை நதீமுல்லா ஹாதியா மதரசாவுடைய முதல்வர் கண்ணியத்திற்குரிய ஃபைசுல்லா புகாரி ஹசரத் அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கிறார்கள். அடுத்ததாக ஹெச் ஜாஸ்மின் ஃபாத்திமா, தந்தை பெயர் ஹுசைன் அஹ்மத், 500க்கு 450 மதிப்பெண். ஃபேமஸ் ஜமால் ஹாஜியார் அவர்கள் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். அடுத்ததாக எம் நூருல் ஆத்திகா, தந்தை பெயர் ஐ முகமது இப்ராஹிம். இந்த பரிசை கண்ணியத்திற்குரிய நம்முடைய நைனார் முகமது பாக்கவி ஹசரத் அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கிறார்கள். ஐ முகமது இப்ராஹிம் வந்திருக்காரா? நூருல் ஆத்திகா இல்லைங்களா? சரி, மேலே கொடுத்துட்டு. அடுத்ததாக நம்முடைய இந்த ஒரு மாத காலத்தினுடைய சிறப்பு பயிற்சியை அளித்த பயிற்சியாளர் சித்திக் நூரைன் ஹசரத் அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய நைனார் ஹசரத் அவர்கள் அவர்களை பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கிறார்கள். பாரக்கல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், பரிசளிப்பு மற்றும் கௌரவிப்பு நிகழ்ச்சி நிறைவுற்றது. ஏற்கனவே நாம் சொல்லியிருந்தோம், ஒரு மாத காலத்திற்குள்ளாக இந்த கோடை கால பயிற்சி வகுப்பை ஓய்வு நேரத்தை பயன்படுத்தி முழுமையாக யாசீனை தஜ்வீதோடு உச்சரிப்புகளோடு மரணம் செய்தவர்களுக்கு பரிசு வழங்கப்படும் என்று நாம் தெரியப்படுத்தியிருந்தோம்.
அந்த தேர்விலே சரியான முறையிலே பரீட்சை கொடுத்து நல்ல முறையிலே தேர்ச்சி பெற்ற மூவருக்கு பரிசுகள் வழங்கப்படுகிறது. அந்த பெயர்களை மட்டும் இப்போது வாசிக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இறுதியில் அவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படும். முபஷிரா, ஆஃப்ரீன், முகமது உமர் ஆகிய மூவருக்குமான இந்த யாசீன் ஓதியதற்கான பரிசுகளை இன்ஷா அல்லாஹ் நிகழ்வின் இறுதியிலே வழங்கப்படும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்வதோடு நிகழ்வினுடைய முக்கிய பகுதிக்கு நாம் வந்துவிட்டோம்.